வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையாளர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு செயல் விளைவு. இந்த செயல் விளைவு அப்படின்னோடனே என்னுடைய மனதுல தோன்றின விஷயங்களை முதல்ல பகிர்ந்துக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் உற்று நோக்கும் போது ஒவ்வொன்றும் செயலா தெரியுது. அந்த செயலுக்கு ஒரு விளைவு வந்துகிட்டே இருக்குது. அப்ப செயல் விளைவு அப்படிங்கும்போது நாம எதை குறிப்பிடுகிறோம்? செயலையா விளைவாயா? விளைவுங்கிறது ஒரு செயலாவே சில நேரங்கள்ல தொடருது. அப்ப செயலுக்கேற்ற விளைவு, விளைவுக்கேற்ற திரும்ப ஒரு செயல், அந்த மாதிரி ஒரு தொடர் சங்கிலி மாதிரி போயிட்டு இருக்க மாதிரி ஒரு தோற்றம் எனக்குள்ள உருவெடுத்தது. அப்போ நாம எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது நண்பர்கள் இடத்துல நான் பகிர்ந்துக்குவேன். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கும் போது, அப்போ தஞ்சையிலிருந்து சுவாமிநாதன் ஐயா அவங்கள்ட்ட எல்லாம் பகிர்ந்துக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில விஷயங்களுக்கு சில அதாவது இப்போ இப்போ உள்ள ப்ராப்ளங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு பிரச்சனையா இருக்குது, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையை எப்படி உற்று நோக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ உள்ள பிரச்சனையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கான அடித்தளம் வேறு எங்கேயோ ஒரு இடத்துல அது ஆரம்பமாயிருக்கும். அதனுடைய விளைவு இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையாக தெரியும். அப்போ விளைவுங்கிறது நாம பார்க்கிற இப்போ இப்போ பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கலாம். ஆனா அதுக்காக தீர்வை தேடிட்டு இருக்கும்போது நாம செய்யற செயல்கள் சரியா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது சில நேரங்கள்ல அது தவறாகவும் முடியும். அதுக்குதான் அடிக்கடி நான் அவர்கிட்ட பகிர்ந்துக்கும் போது சொல்லுவேன், ஆஹ் இலைக்கு வர்ணம் பூசுவதை விட்டுவிட்டு வேர்களுக்கு ஊக்கம் கொடுப்பது, ஊட்டம் கொடுப்பதை செய்தோமையானால் மரமானது தலை துவங்கும். அப்போ மகரிஷி அந்த வழியில நிறைய விஷயங்களை சிந்திச்சு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ செயல்ல நாம ஒழுக்கத்தை கொண்டு வந்துட்டோம்னா விளைவு என்பது நிச்சயமாக எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விளைவாக, இன்பமான ஒரு விளைவாக அமையும் என்பதுல ஐயப்பாடே இல்லை. அப்போ மகரிஷி காலத்துல மகரிஷியுடைய வடிவமைப்புல மனவளக்கலையில நாம படிச்சு தத்துவம், செயல் விளைவு நீதி, இப்படி ஒவ்வொரு விஷய விஷயத்தையும் செயல் விளைவுல அடக்கி அடக்கி கொண்டு வந்துருக்கிறாங்க. அப்ப அவ அவங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போவோம், இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்துல போகும்போது மகரிஷி அவங்களுடைய செயல் விளைவு அப்படிங்கிற ஒரு புக் புக்லயே எழுதியிருக்காங்க. ஆஹ் முந்தைய காலங்கள்ல ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் நூல் அறிவு பட்டறிவும் ரெண்டும் வந்து பெரிய பெரிய லெவல்ல பெரிய அளவுல சிறந்தோங்காத இருந்த காலத்துல மக்களிடையே விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்காக அந்த காலத்துல அவங்க கையாண்ட யுக்திகள் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா ஆஹ் இறை வழிபாட சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு நீ நல்ல விஷயங்களை செஞ்சா உனக்கு நல்ல பதிவுகள் வரும் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லாம, நீ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யும் போது அங்க இறைவன் மகிழ்வார், அப்ப மகிழும் போது உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பார். நீ சரியில்லாத ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அங்க ஒரு உயிர் துன்பப்படும், இல்ல ஒரு ஒரு துன்பமான விளைவு வரும். அப்ப வரும்பொழுது உனக்கு நரகம் கிடைக்கும் அப்படின்னு சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆசை காட்டியும் அச்சமூட்டியும் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக இறை வழிபாடு, இறை தத்துவம், இறை இறை நீதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. அதையே அறிவியலாளர்கள் வரும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, செயலுக்கு ஏற்ற விளைவு இருக்குது, அப்போ every action has its own reaction. அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு செயலும் அதற்கு தக்க விளைவுகளை ஏற்படுத்தியே ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ அதுவும் பார்க்கும்போது தக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அப்போ எப்ப ஏற்படுத்தும்? அதுக்கு மகரிஷி அவங்க அழகா சொல்றாங்க, காலம்ங்கிறது இங்க ஒரு ஃபேக்டரை கொண்டு வர்றாங்க. இப்போ செஞ்ச செயலுக்கு உடனடியாக கூட ஒரு விளைவு வரலாம், இப்ப செஞ்ச செயலுக்கு சில காலங்கள் தாழ்த்தி கூட விளைவு வரலாம். அப்போ விளைவு வந்து நாம எந்த செயலுக்கான விளைவு என்பதை கணிக்கக்கூடிய அறிவு நம்மளிடையே இருக்கிற சிற்றறிவை கொண்டு இதை கணிக்கக்கூடிய கணிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது முடியும். அப்போ வந்து நாம பேரறிவோட இணைப்பிலேயே இருக்கணும். அயராத விழிப்பு நிலையில இருக்கும் பொழுது நமக்கு அந்த செயலுக்கேற்ற விளைவு, எந்த செயலுக்கேற்ற எந்த விளைவு அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியும் அப்படிங்கிறத மகரிஷி அவங்களோட பயிற்சி முறைகள்ல அழகா வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க நமக்காக. அப்ப செயல் விளைவு அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல மகரிஷி சொல்லிக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு இடத்துலயுமே செயல் விளைவு வச்சுட்டு இருக்காங்க. உடற்பயிற்சி செஞ்சா நமக்கு நல்ல விளைவு வரும், தவம் பண்ணுனா நமக்கு நல்ல விளைவு வரும், காயகல்பம் பண்ணுனா நமக்கு நல்ல விளைவு வரும். அப்ப எல்லா செயல்களையுமே விளைவை உள்ளடக்கியதுதான் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்கு தான் இறை நீதி அப்படின்னே சொல்றாங்க. அப்ப இறை நீதி அப்படின்னும் போது நாம எதை சிந்திக்கிறோம் அப்படின்னா செயல் விளைவு தான். திரும்ப கூறுதல் அறம் அப்படின்னாலும் செயல் செயல் விளைவு தான் சொல்றோம். அப்போ செயல் விளைவு அப்படிங்கிறத ஏன் இவ்வளவு தூரம் அழுத்தமாக ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றாங்க அப்படின்னு சிந்திக்கும் போது நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஆசை காட்டணும், அச்சம் ஊட்டணும். அப்போ ஆசை காட்டுறதும் போயிடுச்சு, அச்சம் ஊட்டுறதும் போயிடுச்சு. நம்மள்ட்ட நாம எதை வேணாலும் செய்யலாம். அப்போ சயின்டிபிக்கலா அப்ப அப்ப அறிவியல் ரீதியாக நாங்கள் வளர்ந்து விட்டோம், வளர்ந்ததன் காரணமாக நாங்க என்ன வேணாலும் செய்யலாம், எனக்கு சுதந்திரம் இருக்கு அப்படின்னு இந்த ஆறாவது அறிவு தன்முனைப்போடு செயல்படும் போது அந்த தன்முனைப்புக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் அல்லவா? அந்த கட்டுப்பாடு தான் இப்போ செயல் விளைவு அப்படிங்கிற தத்துவம் அப்படிங்கிறத மகரிஷி அழகா சொல்றாங்க. அதுக்காக தான் ஆஹ் மகரிஷியுடைய வேதாத்திரியம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா, பதினோராவது தத்துவமா செயல் விளைவு உணர்கல்வி. அப்ப செயல் விளைவு உணர்கல்விய ஒரு பள்ளி பள்ளிக்கூட பருவத்திலேயே ஒவ்வொரு மனிதனிடத்தையும் ஒவ்வொரு மாணவரிடத்திலையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அந்த மாணவர் செயலுக்கேற்ற விளைவு நிச்சயமாக உண்டு. இன்றைக்கு இல்லைன்னா என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு அது விளைவாக வந்து சேரும் என்பதை உணர்ந்து அதற்கான செயல்களை மட்டுமே செய்வதற்கு முற்படுவார் என்பதற்காக செயல் விளைவு உணர்கல்வின்னு சொல்லி வேதாத்திரியத்துல பதினோராவது திட்டமா அதை வச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே மகரிஷி சொல்ற விஷயம் செயலுக்கேற்ற விளைவு உண்டு, செயல் விளைவு, செயல் விளைவு, செயல் விளைவுன்னு சொல்லிட்டு வராங்க. எதுக்காக இந்த செயல் விளைவு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இறை நீதிங்கிறத நம்மளால விழிப்போடு இருக்கணும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம விழிப்போடு இருக்கணும். எப்போ எப்படி எல்லாம் விழிப்போடு இருக்கணும்னா, ஐந்தில் அளவு முறை சொல்றாங்க. உணவுல விழிப்போடு இருக்கணும், உறக்கத்துல விழிப்போடு இருக்கணும், உழைப்புல விழிப்போடு இருக்கணும், புலனின்பத்துல விழிப்போடு இருக்கணும், ஆஹ் நம்மளுடைய எண்ணத்துல விழிப்போடு இருக்கணும். அப்போ எங்க கொண்டு போறாங்கன்னா, எந்த குற்றம் நடந்தாலும் அந்த குற்றத்திற்கு முதல் காரணம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனிதனுடைய எண்ணங்கள் தான். அப்ப அந்த எண்ணங்களுடைய கூட்டு தொகுப்பு பழைய சமுதாயம் தான் ஒவ்வொரு குற்றத்திற்கும் காரணம். அப்ப குற்றவாளியை தண்டிக்கணும்னா ஒரு சமுதாயத்தை நீங்க தண்டிக்கணும். அப்போ நீங்க மாற்ற வேண்டிய விஷயம் வேர்களை தவிர இலைகளை அல்ல. இலைகளை வந்து உதிர்ந்து போகணும், அதை வந்து வேற மாதிரி உருவெடுக்கிறதுக்கு வழிவகைகளை செய்யறதுக்கு வேர்களுக்கு ஊட்டம் அளித்தால் போதும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துலதான் செயல் விளைவுங்கிற தத்துவத்தை நான் இங்க கவனிக்க விரும்புறேன். அப்போ ஆஹ் என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் அடிக்கடி பகிர்ந்து கொள்ளும் போது செயல் விளைவு தத்துவம்ங்கிற ஒரு உன்னதமான தத்துவத்தை மனவளக்கலை உள்ளடக்கி இருக்குது. அப்ப அந்த மனவளக்கலையில நாம பயிற்சி எடுக்கும் போது நமக்கு அயராத விழிப்பு நிலை வருது. அப்ப அயராத விழிப்பு நிலை வரும்போது நாம இன்னையிலிருந்து என்னைக்கு மனவளக்கலைக்குள்ள உள்ள வரமோ அன்னையிலிருந்து தொடர்ந்து செய்யக்கூடிய செயல்கள்ல எனக்கு விழிப்பு நிலை இருந்து செய்யும் பொழுது நான் வந்து எந்த விதமான பதிவுகளையும் எடுத்துக்கொள்ள போவதில்லை அப்படிங்கிறேன். அப்ப அதுக்கு முன்னாடி நான் ஒரு முப்பத்தஞ்சு வயசுல மனவளக்கலைக்குள்ள வர்றேன் அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி நான் செய்த செயல்கள் எல்லாம் எங்க போகும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக அது வீண் போகாது. அதனுடைய விளைவுகளை நான் அனுபவிச்சே ஆகணும். அப்போ மனவளக்கலைக்குள்ள வந்துட்டா அந்த அனுபவிக்கிறங்கிற விஷ விஷயம் நமக்குள்ள வருது இல்லையா, அதை எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ் இப்போ நான் முப்பத்தஞ்சு வயசுல மனவளக்கலைக்குள்ள வர்றேன், முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி வரை வரைக்கும் உள்ள செயல்களுக்கான விளைவுகள் இருக்கு. அந்த பதிவுகளுக்கான விளைவுகள் என்ன வரும்னா, ஒரு மூணு சொட்டோ இல்ல மூணு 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 டிராப் ரத்தமோ என்ன என்னுடைய உடல்ல இருந்து வெளியேறணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அந்த விதியை மனவளக்கலைக்குள்ள நான் வந்துட்டா மனவளக்கலைங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு என்னால அந்த விதியை போக்கிக்க முடியுமான்னு கேட்டா கட்டாயமாக போக்கிக் கொள்ள முடியாது. எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு நண்பர், என்னுடைய நண்பர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, என்னை கூப்பிட்டு ஆஹ் பக்கத்துல ஒரு ரத்த தானம் பிளட் டொனேஷன் ஆஹ் நடந்துட்டு இருக்குது, அங்க வாங்க, உங்களுக்கு பி பாசிட்டிவ் இருக்கு, அந்த ரத்தம் தேவைப்படுது, வந்து எடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அழகா என்னை வந்து படுக்க வச்சு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி எனக்கு தேவை என்கிட்ட ஒரு மூணு சொட்டு ரத்தங்கிற பதிவை வெளியில எடுத்துட்டு என்னை வந்து பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சு பழங்கள் இன்னும் வேண்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்து என்னை என்னை வழி அனுப்பி வைப்பார்கள். இதே மனவளக்கலைக்குள்ள நான் வரலைன்னா என்ன ஆகும்னா, எங்கேயோ ஒரு இடத்துல நான் அடிபட்டோ இல்ல வேற ஏதோ ஒரு விதத்துல அசம்பாவிதம் நடந்தோ என்னுடைய உடல்ல இருந்து ரத்தம் வெளியேறும். வெளியேறும் போது சாதாரணமாக வெளியேறாது, உடல்ல ஒரு பகுதியை சிதைச்சிட்டு தான் வெளியேறும். இது இந்த சிதைச்சதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, என்னுடைய வீட்டுல உள்ள மக்கள், மனைவி மக்களை வந்து நான் துன்புறுத்துற ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஆளாகிறேன். என்னுடைய அன்றாட பணிகள்ல இருந்து நான் விடு விடுவிக்கப்படுறேன். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த உடல்ல உள்ள அந்த பர்டிகுலர் பார்ட் சரியாகிற வரைக்கும் நான் என்ன பண்ணணும்னா விடுப்பு எடுத்தாக வேண்டும். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வராம தடுத்துக்கணும்னா மனவளக்கலைக்குள்ள வந்துட்டோம்னா நாம என்ன பண்ணலாம்னா, விதியை எப்படி கழிச்சுக்கணுமோ, எப்படி போக்கிக் கொள்ள முடியுமோ அப்படி போக்கிக் கொள்ளலாம். ஆனா விதியை மாற்ற மாற்றிக்கொள்ள முடியாது. அப்ப செயல் விளைவுங்கிறது துல்லிய சமதர சீர்மை அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா மகரிஷி, என்ன செயல் செஞ்சாலும் அந்த செயலுக்கான பதிவு உள்ளுக்குள்ள பிரபஞ்சத்துல போய் பதியுது. பிரபஞ்சத்துல பதிகிற விஷயம் நமக்கு திரும்ப விளைவாக வந்தே சேரும். அந்த வந்து சேரக்கூடிய பதிவை நாம ஏற்றுக்கு கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம என்ன பண்றோம்னா பல்வேறு விதங்கள்ல பயிற்சிகள்ல எடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியுமே செயலுக்கேற்ற விளைவுகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை நான் எனக்கு கொடுத்துரு. இது வரைக்கும் இந்த ஆன்மாவோட இந்த உடல் எடுத்த ஆன்மா இதற்கு முன்னாடி எந்தெந்த பதிவுகளை ஏத்துக்கிட்டு வந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ஏற்றுக்கொண்ட வந்த பதிவுகளை எல்லாத்தையும் இந்த ஒரு உடல்ல, இந்த ஒரு பிறவியில, இந்த ஒரு உடலுக்குள்ளேயே, உடல் வாழும் காலத்துக்குள்ளேயே நான் கழித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான சங்கல்பத்துலதான் நாம ஒவ்வொருவரும் மனவளக்கலையில பய பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பயணிச்சுட்டு இருக்கும்போது இப்போ மனவளக்கலைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நாம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அனைத்து செயல்களும் விளைவறிந்த விழிப்பு நிலையில இருந்துச்சுன்னா நாம நிச்சயமாக புதிய பதிவுகள் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில இருக்க மாட்டோம். அப்படிங்கிறதுனால நாம என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் நம்ம அகத்தாய்வு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சுவாமிஜி. அப்ப அதுக்கு தகுந்த பயிற்சி நம்மள்ட்ட இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இருக்குது. அப்ப எந்த எந்த மாதிரியான பயிற்சிகளை நாம செய்யணும், அப்ப எந்த மாதிரியான விளைவுகளை நாம பெறணும் அப்படிங்கிற அறிவு நமக்குள்ள வரணும். அப்ப அந்த அறிவு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆஹ் எப்போதுமே அயராத விழிப்பு நிலையில, அயராத விழிப்பு நிலை அப்படிங்கும்போது ஆஹ் உழவனையா அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, கைய மூக்குல வச்சுட்டு கையை வந்து தலையில வைங்க அப்படிம்பாங்க. நாம என்ன பண்ணுவோம்னா மூக்குல வச்சதை பார்த்துட்டு தலையில வச்சு வைக்காம மூக்குல வச்சுருவோம். ஆனா சொன்னது வந்து தலையில வைங்க வைங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ நாம விளைவறிந்த விளைவறிந்த விழிப்பு நிலையில இருக்கோமா, அயராத விழிப்பு நிலையில இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அங்க விழிப்பு நிலை மாறிடுது. அப்ப அந்த மாறும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நாம என்ன செயல் செய்யறோமோ அந்த செயல்ல நூறு சதவீதம் நம்மளுடைய அறிவை செலுத்துறோமா அப்படிங்கிறத நாம ஒவ்வொரு வினாடியும் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்ம மனமானது ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் வெளி நோக்கி போக போக பார்க்கும். நாம எந்த செயல் செஞ்சுட்டு இருக்கோமோ, இப்போ தவம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா தவம் பண்றதுக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கோ அந்த மாதிரியான சூழ்நிலை நமக்கு கிடைக்கும். எந்த மாதிரியான மனிதர் வந்து நமக்கு தவம் எடுத்து கொடுக்கணுமோ அந்த மாதிரியான மனிதர்கள் நமக்கு கிடைக்கும். கேட்கறதெல்லாம் கிடைக்கும். ஆனா நம்ம தவத்துல முழுமையா ஈடுபடுறோமா அப்படின்னு கேட்டா அந்த இருந்த ஒரு முப்பது முப்பது நிமிட நேரமும் நமக்கான நேரமா இருக்கும் பொழுது கூட நம்மளால அந்த முழுமையா தவத்துல ஈடுபட முடியாததுக்கு காரணம் நம்மளுடைய மனம் பழகிய தன்மை அந்த மாதிரியே இருந்திருக்குது. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த ஒரு செயலை விட்டுட்டு ஒண்ணு பின் முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த நோக்கி பின்னாடி பயணிச்சுட்டே இருக்கும். இல்லைன்னா இனிமே என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் மனசு. அப்போ இந்த மனசை இயல்பு நிலைக்கு இப்பொழுது பி பிரசன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிகழ்கால மனமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம் இல்லையா? அந்த முயற்சியில நாம எவ்வளவு தூரம் வெற்றி அடைகிறோமோ அவ்வளவு தூரம் விளைவறிந்த விழிப்பு நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல இந்த செயல்களை செய்யும் பொழுது அதற்கான விளைவுகளும் நாம திட்டமிட்டபடியே வரும். அப்போ நாம புதிய பதிவுகள் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில இருக்க மாட்டோம். பழைய பதிவுகளை கழிச்சு கழிக்கிறதுக்காக முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். புதிய பதிவுகளை கழிக்காம இருந்துகிட்டே இருக்கணும். இப்ப செயல் விளைவு அப்படிங்கும்போது நாம செயல் கொண்டு வந்த பதிவுகள் என்ன இருக்குதோ அந்த பதிவுகளை தொண்டாற்றி இன்பம் காண்போம். அப்ப அந்த தொண்டு ஆற்றுறதுல கூட நாம எந்த மாதிரியான தொண்டுகளை செய்ய முடியும்? அறிவினால செய்ய முடியுமா? ஆஹ் பணத்தினால செய்ய முடியுமா? அல்லது உழை உடல் உழைப்பினால செய்ய முடியுமா? இந்த மாதிரி எந்த விஷயத்துல நாமளால நம்மளை வருத்திக்காம, மகரிஷி அழகா சொல்லுவாங்க, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ மனதுக்கோ துன்பம் தர தராத எண்ணம் சொல் செயல், இது வந்து ஒழுக்கம் வாங்க. அப்ப அந்த ஒழுக்கம் நிறைந்த ஒரு தொண்டாக நாமள நாம மாத்திக்கிட்டோம்னா நமக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் நமக்கு ஆஹ் வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் நமக்கு ஆஹ் உள்ளம் விரியுதோ மனம் விரியுதோ அப்பப்பெல்லாம் நாம தொண்டாற்ற முயற்சி செய்யும் பொழுது நம்முடைய பழைய பதிவுகள், நாம கொண்டு வந்த பதிவுகள் எல்லாமே சிறிது சிறிதாக தொண்டாற்றி அந்த தொண்டு மேற்பதிவு மூலமாக நம்மளுடைய பதிவுகளை நீக்கிக் கொள்ள முடியுது. நீக்கிக் கொள்ள முடியும் பொழுது நாம முதல்ல மனித பண்புகளுக்குள்ள வர்றோம். மனித மனித பண்புகளுக்குள்ள வரும் பொழுதுதான் நம்மளுடைய தன்மை அன்பும் கருணையும் அப்படிங்கிறத உணர முடியுது. அப்ப அன்பும் கருணையும் அப்படிங்கிற தன்மையை உணரும் பொழுது நாம செய்யக்கூடிய செயல்களுக்கான விளைவுகள் வந்து நிச்சயமாக இன்பமாக அமையும். அப்போ செய்யக்கூடிய செயல்களுக்கு விளைவாக வரக்கூடியது இன்பமோ துன்பமோ பேரின்பமோ ஆனந்தமான ஒரு நிலையோ இருக்கும். அப்ப அந்த ஆனந்தமான ஒரு நிலை, பேரானந்தமான ஒரு நிலையை நாம அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு செயலையுமே நாம இறையோடு ஒன்றி செய்ய வேண்டும். அப்ப இறையோடு ஒன்றது எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆஹ் ஒவ்வொரு விதத்திலையும் நமக்கு அன்பும் கருணையுமாக சுவாமிஜி பயிற்சி கொடுத்துக்கிட்டே வராங்க. ஆஹ் நம்ம முதல்ல அகத்தாய்வுக்கு வர்றோம், ஃபவுண்டேஷனுக்கு வர்றோம், ஃபவுண்டேஷன்ல இருந்து அகத்தாய்வுக்கு வர்றோம், அகத்தாய்வுல இருந்து பிரம்மஞானத்துக்கு வர்றோம், பிரம்மஞானத்துல இருந்து அருள் இதுக்கு வர்றோம், ஆசிரியர் பயிற்சிக்கு வர்றோம். இப்படி ஒவ்வொரு நிலையா நம்மளை உயர்த்திக்கிட்டே வர்றாங்க. அப்போ எப்பொருளை எச்சைகளை அப்படின்னு ஒரு பாடல்ல நம்மளுடைய ஒரு விஷயத்தை அழகா சொல்லியிருப்பாங்க. செயல் விளைவுங்கிற விஷயத்த அழகா சொல்லியிருப்பாங்க. யாரு ஒருவர் குருவை மதிச்சு ஒழுகினாலும் அவருடைய தன்மையை வந்து தரத்துல உயர்த்தி நம்மளுடைய பிறவி பயனை நல்கிறதுக்கு உதவுவாங்க. அது வந்து இயல்பூக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க மகரிஷி. அப்போ இந்த இயல்பூக்கம் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய தன்மைகள்ல அஹ் செயல்கள்ல எப்போது ஒழுக்கம் வருதோ அப்ப விளைவுகள்ல நிச்சயமாக ஒழுக்கமான விளைவுகள் வரும். அப்போ அந்த செயல்கள்ல விள ஒழுக்கம் வருவதற்கு நாம முன்னாடி கொண்டு வந்த வினைப்பதிவுகள் நீங்கி இருக்க வேண்டும். இப்போ செய்யக்கூடிய வினைப்பதிவுகள்ல அயராத விழிப்பு நிலை வேணும். இந்த இந்த இரண்டும் கிடைச்சிருச்சுன்னா நம்மளுடைய விளைவுகள் எப்பொழுதுமே இன்பமாக இருக்கும். அப்ப அப்படி இன்பமாக இருக்கக்கூடிய செயல்களை மட்டுமே நாம செய்யணும், விளைவுகளை மட்டுமே நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் செயல்கள்ல நாம வந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இதற்கு முன்னால் நாம் கொண்டு வந்த வினை வினைப்பதிவுகளுடைய தன்மைகள் நமக்கு சில நேரங்கள்ல துன்பத்தையும் கொடுக்கலாம், ஆஹ் எதிர் விளைவுகளையும் கொடுக்கலாம். அப்ப அந்த எதிர் விளைவுகளையும் நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆஹ் மனம் மனம் ஒன்றி மனம் ஏற்றுக்கொண்டு மனம் இந்த இந்த நிலை எனக்கு கிடைத்ததற்கு காரணம் நான் முன் முன்பொரு நாளில், முன்பொரு பிறவியில், முன்பொரு ஜென்மத்தில் நான் செய்த செயலுக்கான விளைவு இன்று கிடைத்திருக்கிறது. இந்த விளைவை கொண்டு இந்த ஆன்மாவை அந்த பதிவிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்வதற்கு உதவுவதற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இறைநிலைக்கு நன்றி சொல்லி அந்த நன்றி சொல் நன்றி உணர்வோடு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பதிவு வந்து நம்மள்ட்ட இருந்து நீக்கப்படுகிறது என்பதை சுவாமிஜி அடிக்கடி சொல்றாங்க. அந்த மாதிரியாக ஒவ்வொரு செயல்களையும் நாம என்ன பண்றோம்னா ஆஹ் திருத்தத்தோடையும் விழிப்புணர்வோடையும் செய்யும் பொழுது விளைவுகளை நாம வந்து அழகாகவும் ஆனந்தமாகவும் பேரானந்தமாகவும் உணர முடியும். அப்ப இதுக்கு நிகழ்காலத்துல நம்ம மனசை வச்சுக்கணும். ஆஹ் இன்னொரு செயல் என்னன்னா, ஆஹ் எந்த விளைவு வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம அடைஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம எந்த ஒரு பொருளோடையும் எந்த ஒரு நபரோடையும் நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பொருளின் தன்மை என்னவோ அந்த தன்மையை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தன்மையை மாற்றி நமக்கு தகுந்தவாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும், நமக்கு தகுந்தவாறு அனுபவிக்க வேண்டும், நமக்கு தகுந்தவாறு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் மாற்றும் பொழுதுதான் அந்த செயல் ஒன்று ஏற்பட்டு அந்த செயலுக்கான விளைவை பதிவா நாம உள்ளுக்குள்ள ஏத்திக்கிறோம். அப்ப அந்த பதிவு ஏறாம இருக்கணும், பதிவு நமக்குள்ள சேராம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எந்த ஒரு பொருளோடும் எந்த ஒரு நபரோடும் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த தன்மையோடு நாம அந்த பொருளையோ அந்த நபரையோ அணுகும் பொழுது நமக்கு எந்த பதிவும் வராது. அப்போ ஏற்றுக்கொள்வது, அப்படியே எது எப்படி இருக்கிறதோ அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். முன்னாடி செய்த செயல்களுக்கு இப்போ விளைவு வருதுங்கிற தன்மையை நன்றி உணர்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் இப்பொழுது நிகழ்காலத்திலேயே மனதை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தன்மைகளை நமக்குள்ள வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நிச்சயமாக செயல் விளைவு என்பது நமக்கு எப்பொழுதுமே பேரானந்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆஹ் இந்த இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் மகிழ்ச்சி சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் ஐந்தில் அளவு முறையிலிருந்து ஆஹ் நமக்கு எண்ணம், எண்ணத்துல எப்படி நாம வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப அந்த ஆராய்ச்சி பண்றதுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த அந்த எண்ணம் ஆராய்தல்ங்கிற ஒரு உணர்வு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது ஒரு செயல் செய்யறாங்க மகரிஷி. அந்த செயல்ல ஒரு விளைவை பாக்குறாங்க. இந்த விளைவு அடுத்தவங்களுக்கு துன்பம் தருதே, இப்ப இந்த துன்பத்தை நாம எப்படி போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த ஆராய்ச்சியினுடைய விளைவு எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சி முறையை நமக்கு இந்த உலகத்துக்கு, உலக மக்களுக்கு கொடுத்துச்சு. அப்போ ஒரு மகான் தன்னுடைய வாழ்நாளில ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை நன்றி உணர்வோடு அனுபவிக்கும் பொழுது அதனுடைய விளைவு என்னவாகுதுன்னா உலக மக்களுக்கு பயனுள்ளதாக மாறுகிறது. இதே எனக்கோ இல்ல நம்ம நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர்களுக்கோ ஒரு துன்பம் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மையில நாம என்ன பண்றோம்னா எதிர்வினையை செய்ய ஆரம்பிச்சிடறோம். எதிர்வினையை செய்யும் பொழுது அதனுடைய விளைவு இன்னும் பல மடங்கு மோசமாக வந்து சேருகிறது. இதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் மகர்ஷி எண்ணம் ஆராய்தலா இருக்கட்டும், ஆசை சீரமைத்தலா இருக்கட்டும், கவலை ஒழித்தலா இருக்கட்டும், சினம் தவிர்த்தலா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை இருந்தாலும் பயிற்சி முறைகளாக மாற்றுவதற்கு காரணம் அவர் செய்த செயல், அந்த செயலுக்கான விளைவு, அந்த விளைவுக்கான ஒரு முடிவு. அப்ப மனதின் பத்து படிகள்ல ஒவ்வொரு நிலையிலையும் அவருடைய மனதை நிறுத்தி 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 பழக்கி இருக்கிறாரு. அப்போ நம்மளாலே முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியும். நமக்கு பயிற்சி முறைகளாகவே மகரிஷி கொடுத்து போயிட்டாங்க. அவங்க காலத்துல அவங்க வந்து தான் முயற்சி செஞ்சு தான் பல நூல்கள்ல ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய அறிவை வந்து நுணுகி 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 போய் ஒவ்வொரு செயலுக்கும் விளைவை எடுத்து அந்த விளைவை வந்து ஒரு பயிற்சி முறையாக்கி அந்த பயிற்சி முறையை நமக்கு ஒரு ஜூஸ் வடிவுல கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ நாம என்ன செய்ய வேண்டும் என்றால் பயிற்சி முறைகள்ல தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டும், ஒவ்வொரு வினாடியும் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் கடைபிடிக்கும் பொழுது நமக்கு அயராத விழிப்பு நிலை என்பது எளிதாக கிட்டும். இதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்போ செயல் விளைவு அப்படிங்கிறத விஷயத்தை நாம எடுக்கும் பொழுது அதை வந்து இயற்கையினுடைய ஒரு நியதி, இயற்கையினுடைய ஒரு தன்மை. அப்போ வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் அப்படிங்கிறாங்க. இந்த நான்கு தன்மைகள்ல மூன்று திறமும் அடங்கியிருக்கிறது. தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தல் அறம். அது வந்து அந்த நாலு தன்மைகள்ல இருப்பு நிலையில நாலு தன்மைகளாகவும், இயக்க நிலையில மூன்று திறமாகவும். அப்ப தன்மாற்றம்ங்கிறது ஒவ்வொரு ஒரு உயிரில இருந்து இரு இரு உயிருக்கும், இரு உயிரில இருந்து மூ உயிருக்கும், இப்படி தன்மாற்றமா இயல்பா நடந்துட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு உயிர் இரண்டாவது உயிர், இரண்டாவது அறிவு, இரண்டாவது அறிவு, மூன்றாவது அறிவு, நாலாவது அறிவை பெருக்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்திலையும் எண்ணத்தை செலுத்தி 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 இயல்பூக்கமா ஆஹ் ஒவ்வொரு அறிவையும் பெற்றுக்கொண்டே வருகிறது. இந்த பெற்றுக்கொண்டே வரும் பொழுது ஒவ்வொரு நிலையிலையும் ஒரு செயல் விளைவு, கூர்தல் அறம். அந்த கூர்தல் அறம்ங்கிறது தான் என்ன பண்றாங்கன்னா மகரிஷி செயல் விளைவு அப்படிங்கிறாங்க. செயல் விளைவு தத்துவங்கிறத அங்கதான் கொண்டு போறாங்க. இயற்கையினுடைய ஆஹ் திறம், இந்த திறத்துல என்ன சொல்றாங்கன்னா என்ன செயல் செஞ்சாலும் அந்த செயல் வீண் போகவே போகாது. அது என்ன ஆகும்னா அப்பப்போ காலத்தால வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ நாம என்ன செய்யணும், எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயல்ல நம்மளுடைய முழு கவனத்தை வச்சுக்கணும். முழு கவனத்துல செஞ்சா மட்டும்தான் நமக்கு விளைவு வந்து ஆஹ் நிதானமான ஒரு ஆனந்தமான விளைவாக இருக்கும் அப்படிங்கிறத மகரிஷி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவங்க அவங்களுடைய செயல் விளைவு அப்படிங்கிற ஒரு நூல் எடுத்து பார்க்கும்போது ஆஹ் எந்த செயல் செஞ்சாலும் அது பதிவாகவும் விளைவாகவும், விளைவு திரும்ப பதிவாகவும், பதிவு திரும்ப விளைவாகவும் சங்கிலி தொடராகவே வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த செயலுக்கேற்ற விளைவு அப்படிங்கிறத ஆஹ் முடிவுல வச்சுக்கிட்டு அந்த விளைவு வந்து இன்பமா ஆனந்தமா நாம இந்த உடம்புலயே இருந்து அந்த விளைவை வந்து பதிவாய் ஆக்காம கழிச்சுட்டு போயிட்டோம்னா நமக்கு அடுத்த பிறவி இல்லை, அப்போ முக்தி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இந்த செயல் விளைவுங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை நாம கையாண்டோம்னா நமக்கு வந்து நிச்சயமாக ஆஹ் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையோட இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.